வாழ்க்கையில் நான் எவ்வளவு பிரயாசப்பட்டும் ஒரு பலனையும் நான் பார்க்கலையே, நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ஆனால் அதனுடைய முடிவில் நான் எந்த விதமான பிரயோஜனமும் எனக்கு இல்லாதது மாதிரியே இருக்கே. எல்லா விதமான காரியத்தையும் நான் செய்து பார்த்துட்டேன், ஆனால் இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப தோல்வியே சந்திக்கிறவனாக இருக்கிறேனே. என் வாழ்க்கையில் நான் ஒரு முயற்சி பல தடவை முயற்சி எடுத்தால் காரியம் சித்திக்கும் அப்படின்னு நினச்சி திரும்ப திரும்ப நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் அந்த காரியம் எனக்கு வாய்க்காமலே இருக்கிறது, தோல்வியாகவே முடிகிறது, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு நன்மையே நான் பார்க்கலையே அப்படின்ற ஒரு கேள்வியோடு இந்த நாள்லையும் நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்களா? இந்த நாள்லேயும் உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. சீமோன் பேதுரு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு தடவை அவருடைய வேலையிலே அவருடைய அன்றாட வேலையை செய்து கொண்டு இருக்கும்போது அந்த நாளிலே அவருடைய மீன் பிடிப்பு தொழிலிலே ஒரு மீன் கூட அவரால் பிடிக்க முடியல. ராத்திரி முழுவதும் அவர் வலையை கடலிலே போட்டும் ஒரு மீன் கூட அவருக்கு பிடிக்க முடியாது. அவரும் அவர்களோடு உடையவர்களும் இரவு முழுவதும் வேலை செய்தும் அதனுடைய ஒரு பலனை கூட பெற்றுக்கொள்ள முடியல. அப்போ அவர் சோர்வோடு கரையிலே வலையை அலசிட்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து அவருடைய படகிலே ஏறி அவரிடத்திலே நீ படகை ஆழத்திலே கொண்டு போய் வலையை போடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ பேதுரு அவரை பார்த்து சொல்லுவார், ஆண்டவரே, ரா முழுவதும் நான் வலையை போட்டுட்டேன், ஒரு மீன் கூட எனக்கு அகப்படலை அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஆனாலும் உங்களுடைய வார்த்தையின்படியே நான் வலையை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகை ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் படகை வலையை போடுவார். அப்போது அந்த வலை கிழியத்தக்கதாக அவருக்கு மீன் கிடைக்கும். அப்போ அவர் அதை ஆச்சரியப்பட்டு அவன் இவ்வளோ ஒரு அந்த அதிசயத்தை பார்க்கும்போது, அதாவது ராத்திரி முழுவதும் வேலை செய்தும் பிரயாசப்பட்டும் ஒன்றுமே கிடைக்கல. ஆனால் இயேசு தன்னுடைய படகில் ஏறின போது அவருடைய வார்த்தையின்படியே அந்த வலையை போட்ட போது அந்த அவருடைய பிரயாசத்தின் பலனை அவர் அதிகமாக பெற்றுக்கொண்டதை அவர் பார்க்கும்போது அவர் ஆச்சரியப்பட்டு கடவுளை நன்றி சொல்லுவார். அது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த நாள்லையும் நீங்கள் ஒரு சோர்வோடும் தோல்வியை பார்த்து கவலையோடும் ஒன்றுமில்லாத நிலைமையிலையும் நீங்கள் பட்ட பிரயாசம் எல்லாம் வீணாய் போய்விட்டதே அப்படின்ற ஒரு நொந்து போன ஒரு நிலைமையில இந்த நாள்லையும் இருந்துட்டுருக்கீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படியே இன்னும் பிரயாசப்படுங்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த தடவை கர்த்தர் உங்களுடைய காரியத்தை சித்திக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாள்லேயும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிற காரியம் கைக்கூடி வரும் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் அவருடைய பேதுருவுடைய படகுல ஏறின போது அவருடைய வாழ்க்கையிலே வெற்றியாய் அவருடைய பிரயாசங்கள் எல்லாம் அவருக்கு வாய்த்தது. உங்களுடைய வாழ்க்கையிலேயும் இயேசு கிறிஸ்து வரும்போது நீங்கள் எடுக்கிற பிரயாசங்கள், நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலையும் நீங்கள் வெற்றியை கண்டு கொள்வீங்க. எல்லாவற்றிலையும் நீங்கள் நன்மையை கண்டு கொள்வீங்க. எல்லா பிரயாசத்தின் பலனையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இவ்வளோ நாளும் நீங்கள் பிரயாசப்பட்டது எல்லாமே வீணாக இருக்குது, எனக்கு அந்த பிரயாசத்தின் பலனை நான் பார்க்கவே முடியலையே அப்படின்ற ஒரு கவலையோடும் கண்ணீரோடும் ஒருவேளை நீங்கள் இருப்பீங்கன்னா, இந்த நாள்லேயும் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய வார்த்தையை அவரிடத்துல உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புவித்து, உங்களுடைய காரியங்களை ஒப்புவித்து நீங்கள் காரியங்களை செய்யும்போது காரியங்கள் சித்தியாகும், காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக முடியும் அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த நாள்லேயும் கர்த்தர் உங்களை பார்த்து உங்களை திடப்படுத்தும் காரியம், நீங்கள் பேதுருக்கு சொன்ன அதே வார்த்தையை தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஏற்கனவே நீங்கள் பல தடவை இந்த காரியத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க, ஆனால் அதில் தோல்வியை தான் பார்த்துருக்கீங்க. அதில் திரும்பி திரும்பி உங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை. ஆனால் இந்த நாள்லேயும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், இன்னும் ஒரு முறை நீ அந்த காரியத்தை முழு முயற்சியோடு செய்யுங்க, இதில் வெற்றியை காண்பீர்கள் அப்படின்றது தான். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியாய் முடியும். இது நம்புங்க.